Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக வந்து ஒரு 2 நிமிஷத்தில் பூஜை சாமான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது 2 நிமிஷம்னா 2 நிமிஷத்தில் வாஷ் பண்ண முடியாது. இந்த பொருள் சேர்த்து 2 நிமிஷம் ஊற வச்ச பிறகு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கு வந்து நான் ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்துருக்கிறேன். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த விதமான பூஜை சாமான்கள் வந்து தேய்க்கிறதுக்கு, அதாவது வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா, ஒரு காட்டன் துணியை வச்சுட்டு அந்த நம்ம பொட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு தேவையில்லாத யூஸ் பண்ணாத கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ண கிளாத்தெல்லாம் துடைக்க வேண்டாம். அல்லது டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து அந்த ஹாரத்தி இது போல் தட்டு அதெல்லாம் வந்து முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். கடைசியாக தான் நம்ம வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஏன்னா முதல்ல நம்ம விளக்கை வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த துணி வந்து எண்ணெய் கரையாயிடும். ஸோ அது வந்து அடுத்த பாத்திரத்துக்கு, அதாவது பூஜை சாமானுக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இல்லாத அந்த பூஜை சாமான்களை வந்து இது போல் ஒரு யூஸ் பண்ணாத கிளாத்தில் வந்து தொடச்சிட்டு கடைசியாக வந்துட்டு நம்ம எண்ணெய் சாமானை வந்து தொடச்சோம் அப்படின்னா எண்ணெய் பிசுக்கு வந்து அடுத்த பாத்திரத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இது போல் பூஜை சாமான்கள் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அல்லது டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்தினாலும் ஓகே. இதுக்கு பிறகு வந்து நான் லெமன் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த 3 பூஜை சாமான் விளக்குறதுக்கு நான் ஆஃப் லெமன் தான் எடுத்திருக்கேன். லெமன் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணது. ஸோ ஒரு 1 வீக் மேலே நான் வந்து அப்படியே வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு நல்லா வந்து தொடச்சி விட்டுருங்க. இது போல் தேய்ச்சி விடும் போது என்னாகும்னா, நல்லா வந்துட்டு அதில் இருக்கிற அந்த பளபளப்பு தன்மையில் நல்லா சூப்பராக வந்து வரும் நமக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எலுமிச்சை பழத்தை வந்து கொண்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு பூஜை சாமான் வந்து தேய்க்கும் போது அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு, ரெண்டாவது வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கில் எப்படி இருக்குன்னா ஒரு மாதிரி பச்சை கலரில் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திகிட்டு இருக்க ஒரு மெத்தட் தான். என்னோடய பாட்டியும் வந்து இப்படி தான் வந்து பயன்படுத்துவாங்க. பட் அப்போ வந்து சாம்பல் வந்து இருந்தது. ஸோ அதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து சாம்பல் இல்லை. அதுக்கு பதில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இன்னொரு பொருள் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லெமன் கொண்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. உங்களோட விளக்கோட அழுக்குக்கு தகுந்தாற் போல் ஒரு லெமனோ 2 லெமனோ வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பிளேட்டில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை சாமான், அப்புறம் செம்பு பூஜை சாமான்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே இந்த டிப்பு வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அந்த விளக்கு அல்லது அந்த தட்டுலலாம் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்துட்டு இருக்கும். அதில் வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக வந்துட்டு இருக்கும் இல்லையா. ஸோ அதுக்குமே வந்துட்டு நம்ம ஸ்க்ரப்பர் போடாத இது போல் லெமன் தோலையே வந்து நல்லா உள்புறமாக இருக்கிறத வந்து திருப்பிட்டு நம்ம தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக இருக்க அழுக்கெல்லாம் வந்து வந்துடும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் ஒரு நிமிஷம் கூட ஊற வைக்கலைங்க. ஜஸ்ட்டு வந்து இது போல் செய்துட்டு அதுக்கு பிறகு சபீனா வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாத்திரம் விளக்கிறதுக்கு பயன்படுத்துகிற எந்த பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து சபீனா வந்து எடுத்துருக்கிறேன். லிக்விட் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இது போல் பவுடராக வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்குது. இதுக்கு வந்து ஸ்க்ரப்பர் போடணும்னு அவசியமே கிடையாதுங்க.
ஜஸ்ட்டு லெமன் அப்ளை பண்ணேன். அதுக்கு பிறகு இந்த பவுடர் கொண்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு விரலை எடுத்து இப்படி வந்து நல்லா தேய்ச்சி கொடுங்க. பாருங்கள், அதை தேய்க்கும் போதே உங்களுக்கே ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வந்துட்டு தெரியும். இதுக்கு வந்து தேங்காய் நாரோ அல்லது ஸ்காட்ச் பிரைட் எதுவுமே வந்து வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து எண்ணெய் கறை நிறைய இருந்தது, இல்லை அழுக்கு வந்து ரொம்ப போகலை அப்படின்னா மட்டும் தேங்காய் நார் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரப்பர்லாம் போடாதீங்க. பூஜை சாமான்கள் வந்து ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிடும், ரெண்டாவது நல்லா இருக்காது. ஸோ தேங்காய் நார் கொண்டு தேய்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் தான் பயன்படுத்தினாங்க. பாருங்கள், நான் ஒரே ஒரு விரலை வச்சு தான் இது போல் தேய்ச்சி கொடுக்குறேன். என்னோடய கையில் வந்து எந்த அளவுக்கு அந்த அழுக்கு வந்து வருது பாருங்கள். ஸோ நம்ம தேய்க்க தேய்க்க அதில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகிடுங்க. ஒரு சில குத்து விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை டைமில் மட்டும்தான் பயன்படுத்துவோம். அதாவது ரெகுலர் யூஸ்க்கு வந்து பயன்படுத்த மாட்டோம். குட்டியாக இருக்கிற குத்து விளக்கு அல்லது குட்டியாக இருக்க விளக்கு மட்டும் தான் ரெகுலராக வந்து பயன்படுத்துவோம். அது பெருசாக இருக்கிற குத்து விளக்கு வந்து ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் பயன்படுத்துவோம். அதுவும் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலை அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பாயிடும். ஸோ அதுக்குமே வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க. ரெண்டாவது ரொம்ப வந்து தேய்ச்சி ரொம்ப அழுத்தி தேய்ச்சி எஃபெக்ட் போடணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து இது போல் தேய்ச்சி விட்டு ஊற விட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். நான் வந்து ஊற வைக்கலை, ரொம்பவே வந்து அழுத்தும் கொடுத்தும் தேய்க்கல. நான் வந்து வீடியோ வந்துட்டு கட் பண்ணி எதுவும் பண்ணலைங்க. அப்படியே வந்து ஸ்பீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் அனுப்பியிருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு அது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். அந்த டிசைனில் இருக்கிறது மட்டும் நம்ம லெமன் வச்சு இது போல் தேய்ச்சி விட்டோம்னா டக்குன்னு வந்துடும். அப்படியே உங்களுக்கு வந்து போகலை அப்படின்னா தேங்காய் நார் வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இது போல் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட கைக்கு வந்து எந்த எஃபெக்ட்டும் கிடையாது. கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை சாமான் வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும். நீங்கள் இது போல் பயன்படுத்திட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா புது பூஜை சாமானா அப்படின்னு எல்லாருமே கேட்பாங்க. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக வந்துட்டு வாஷ் பண்ணி கொண்டு வரேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இருக்குது. இதுக்கு பிறகு எங்கெங்கே வந்து உங்களுக்கு கருப்பாக இருக்குதோ அதுக்கு மேலே மட்டும் லைட்டாக அந்த லெமனை வச்சு தேய்ச்சி கொடுத்தாலே வந்து பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ பூஜை சாமான் வந்து நம்ம நல்லா பளிச்சுன்னு இது போல் இருந்தது அப்படின்னு நமக்கும் வந்து ஒரு மன திருப்தியோடு வந்து சாமி கும்பிட்றதுக்கு நமக்கு தோணும். ஸோ கட்டாயம் வந்துட்டு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து அழுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தேய்ச்சிக்கோங்க. வீட்டில் இருக்கிற ரெண்டு பொருளை மட்டுமே வச்சு நம்ம இது போல் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சிட்டேன். நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கொண்டு வரேன். பாருங்கள், சூப்பராக போயிருச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு பிறகு ஒரு நல்ல நல்ல தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணி வந்து வேண்டாம். நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த சாமான்கள் வந்து நல்லா வந்து ஆற விட்டுருங்க. அந்த ஈரத்தன்மையெல்லாம் போன பிறகு ஆற விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது இது போல் விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த விளக்கு ஏற்றுற பகுதி வந்து கொஞ்சம் வந்து கருத்து போயிடும் இல்லையா? ஸோ அதுக்குமே வந்துட்டு அந்த லெமனையே வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸ்க்ரப்பர் வந்து போடணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வேறு எந்த பொருளும் வந்து போடக்கூடாது. ஏன்னா சாமி பொருள் வந்து பார்த்திங்கன்னா இது போல் தான் வந்து நம்ம தேய்க்கணும். உங்களுக்கு வந்து சாம்பல் கிடைச்சாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சாம்பல் வந்து இப்போ நிறைய கிடைக்கிறது இல்லைன்றதால் நான் வந்து சபினா வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் வந்து மறுநாள் வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாலே வந்துட்டு இது போல் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் வந்து ஃப்ரீயாக டென்ஷனே இல்லாத நம்ம வந்து சாமி கும்பிடலாம். ஏன்னா காலையில் தான் பாத்திரம் விளக்கிட்டு, அதாவது பூஜை பாத்திரம் விளக்கணும், வீடு வந்து கழுவணும் நல்லா கிடையாது. முன்னாலே நீங்கள் வந்து இது போல் செய்து வச்சுட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து சீக்கிரமாக இது பண்ணிடலாம், சாமி கும்பிட்டுடலாம். எந்த விதமான டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து பண்ணலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பட் நேரடியாக பார்த்தீங்கன்னா புது சாமான் போலவே இருந்தது. இது வந்து காயவே இல்லைங்க. நான் வந்து ஜஸ்ட்டு துணியை வச்சு தொடச்சி காட்டுறேன். உங்களுக்கு வந்து வெயில் இருந்தது அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் இல்லைன்னா மேக்ஸிமம் 5 நிமிஷம் வரைக்கும் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு தொடச்சி எடுத்திங்கன்னா ரொம்பவே பளபளன்னு சூப்பராக இருக்குங்க. இது போல் ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் போன பிறகு பொட்டு வச்சிங்கன்னா ரொம்பவே அம்சமாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.